புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமை மட்டும்தான் இந்த கோயில் திறந்திருக்கும். அப்போ மட்டும்தான் இந்த பெருமாளை நீங்கள் பார்க்க முடியும். எல்லா நாளையும் இந்த பெருமாளை தரிசனம் பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. அந்த பெருமாள் நம்ம உடுமலைப்பேட்டை பக்கத்தில் தான் இருக்கார். என்ன பிரசாதம் கொண்டு போகலாம், எந்த டைமிங் கோவில் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. எந்த ஊரில் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கிளம்பி உடுமலைப்பேட் வந்துருங்க. உடுமலைப்பேட்டிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. உடுமலை டு மூணார் போகிற வழியில் ஆனப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அந்த ஊர் பக்கத்துலேயே 2 செக் போஸ்ட் வரும். ஃபர்ஸ்ட் செக் போஸ்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்குது. நீங்கள் அந்த கார் பார்க்கிங்கில் காரை போட்டுட்டு ரூட் பஸ்ஸில் போய் அந்த இடத்துல இறங்கிக்கலாம், கோவில் இடத்துல. ரெண்டாவது check post Kerala check post இருக்கும். அதை தாண்டினதையுமே கோவில் ஸ்தலம் உங்களுக்கு வந்துடும். கோவில் 7 மலைகளை தாண்டி நம்ம போய் தரிசனம் பண்ணுறங்காட்டி தான் அந்த கோவிலுக்கு ஏழுமலையான் கோவில் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. இதுக்கு தென் திருப்பதி அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. ஓகே, நாங்கள் கார் இல்லை, நாங்கள் பஸ்ஸில் தான் வரணும்னா அந்த பிரச்சனையுமே கிடையாது. உடுமலை நீங்கள் வந்தீங்கனாலே உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ்ஸஸ் ஃப்ரைடே நைட்லேருந்து சாட்டர்டே ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அந்த பஸ்ஸில் 20 ரூபா தான் டிக்கெட்டு. அந்த பஸ்ஸில் ஏறி நீங்கள் டேரெக்டாக ஏழுமலையான் கோவில் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு ரிட்டனும் உடுமலைக்கு பஸ்லேயே போயிடலாம். தென் திருப்பதின்னு சொல்லப்படுற ஏழுமலையான நீங்கள் தரிசனம் பண்ணணும்னா 7 மலைகளை கடந்து தான் போகணும். அந்த 7 மலைகளை கடந்து நீங்கள் நடந்து மட்டும்தான் போகணுமே தவிர எந்த வண்டி வாகனங்களுமே கோவில் வரைக்கும் போகாது. நீங்கள் 7 மலைகளை கடந்து தான் கண்டிப்பாக போயாகணும். அந்த 7 மலைகள் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாதைகள் மணல் இருக்கும், கல் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செருப்பு வந்து போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். நிறையா பக்தர்கள் செருப்பு போட்டு தான் நடந்துகிட்டு இருக்காங்க. சில பக்தர்கள் மட்டும்தான் இன்னுமே வந்து பேர் ஃபுட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. நீங்கள் வயசானவங்களாக இருந்தாலுமே இந்த மலையை நடந்துடலாம். அதுக்கு நீங்கள் அதிகாலை நேரமே போயிடணும். ஒரு 5 மணி அளவில் நீங்கள் அடிவாரத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் நீங்கள் தாராளமாக மலையை ஏறிடலாம். அதுக்கப்புறம் தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்து வெயிலுக்கு முன்னாடியே வந்துடலாம். வெயிலில் போனீங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அங்கே போயிருங்க. விடிய விடிய எல்லாருமே போய் தரிசனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிகாலை 5 மணிக்கு அப்புறம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஏன்னா யானைகள் நடமாட்டம் அங்கே அதிகமாகவே இருக்குது. அந்த கோவிலில் மூலவர் ஏழுமலையான் வெங்கடாசலபதியும் உற்சவர் சீனிவாச பெருமாளும் காட்சியளிக்கிறாங்க. பக்கத்திலேயே வேணுகோபால சுவாமிக்கும் தனி சன்னதி இருக்குது. அடிவாரத்துலேருந்து மேலே வரைக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 5 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு தண்ணி கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா மலை மேலே ஏற ஏற தண்ணி வந்து அதிகமாக தாகம் எடுக்கும். நீங்கள் பர் பர்சனுக்கு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே போய் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும் குடிக்கிறதுக்கு.
போகிற வழியில் வந்து நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வாட்டர் பாட்டிலோட விலையும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க கீழேருந்து மலை மேலே எடுத்துகிட்டு போகிறதுனால. ஸோ தண்ணி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்தது பிளாஸ்டிக் கவர்ஸ். பிளாஸ்டிக் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக வேண்டாம். அப்படி எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கே போட்டிங்கன்னா அங்கே யானைகள், புலிகள் எல்லாமே இருக்குது. அதை சாப்பிட்டு இறந்துரும் அப்படிங்கிறங்காட்டி பயங்கரமாக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஸோ பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு வரும்போது தவிர்த்துறது ரொம்பவே நல்லது. எல்லா பக்தர்களுமே செருப்பு போட்டு தான் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். நீங்கள் நடக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பாறை மேலாம் கால் வைக்கணும். ஏன்னா வலிக்கு விட்டு விழுகிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த மலைக்கு வரணும், உடனடியாக வந்து இந்த மலையை ஏற வேண்டாம். ஒரு 10 டேஸ் முன்னாடியே கொஞ்சமாவது நடக்காதவங்க எல்லாம் வந்து கொஞ்சமாவது நடந்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. டக்குன்னு வந்ததையும் இந்த 5 கிலோமீட்டர் மலை ஏறுறதுனா கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏழுமலையான நீங்கள் தரிசனம் பண்ணுறதுக்கு சில பூஜை பொருட்கள் கண்டிப்பாக கொண்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்துடுங்க. அவல் வந்து 1 கிலோ வாங்கிக்கோங்க. ஒரு குடும்பமாக வந்தீங்கன்னா, இல்லைன்னா அரை கிலோ கொண்டு வாங்க. கரும்பு சர்க்கரை ஒரு அரை கிலோ கொண்டு வாங்க. வேணுங்கிறத நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு தேங்காய் உடைக்காமல் கொண்டு வந்துடுங்க. பழம், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி கொண்டு வாங்க. அதே மாதிரி தளவாழ் இலை வந்து மறக்காமல் கொண்டு வந்துடுங்க. இது எல்லாமே கொண்டு வாங்க. கொண்டு வர முடியாதவங்க அங்கே கோவில் பக்கத்துலேயே வந்து நிறைய பேர் வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க, மலைவாழ் மக்கள். நீங்கள் அவங்கக்கிட்டையும் வாங்கிக்கலாம். எல்லா கோவில்களுக்கும் நீங்கள் தேங்காய் பழம் தான் கொண்டு போயிருப்பாங்க. இந்த கோவிலுக்கு அவல் கொண்டு வரணும். எதுக்காக அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. கிருஷ்ணர் இந்த கதையை நமக்கு உணர்த்துறாரு. அதனால தான் இந்த வெங்கடாச்சலபதிக்கு நம்ம அவல் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கிருஷ்ணர் சிறு பிராயத்தில் குருகுலத்துக்கு போயிருந்தார். அப்போ அவருக்கு அங்கே ஒரு நண்பர் கிடைச்சாரு. அந்த நண்பர் தான் குசேலன், சுதாமா அப்படின்னு அவரை கூப்பிடுவாங்க. சுதாமாவுக்கும் கிருஷ்ணருக்கும் குரு வந்து அவல் கொடுத்து 2 பேருமே பகிர்ந்து சாப்பிடுங்கன்னு சொன்னார். ஆனால் அந்த சுதாமா அவரே அந்த அவல் ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுறாரு. உடனே அந்த குரு சொல்லிடுறாரு, நீ வந்து எப்படி கிருஷ்ணருக்கு கொடுக்காம சாப்பிடலாம், உனக்கு நான் ஒரு தண்டனை கொடுக்குறேன். அது என்னன்னா நீ கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப வறுமையிலேயே தான் வாடுவ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சுதாமாவுக்கு கல்யாணம் ஆகுது கோசலை கூட. கடைசியாக அவங்க வறுமையிலும் தள்ளப்படுறாங்க. குழந்தைங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஆயிடுறாங்க. உடனே கோசலை சொல்கிறாங்க, நீ போய் உன்னோட நண்பனான கிருஷ்ணரை பார்த்துட்டு வா, அவர் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சுதாமாவும் புறப்படுறாங்க. புறப்படும் போது கோசலை ஒரு மூட்டையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் அவல் இருந்துச்சு. அது கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிச்சது. அதை கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மூட்டையை எடுத்து அவர் இடுப்பில் சொருகிட்டு சுதாமா வந்து கிருஷ்ணரை பார்க்க போயிட்டுருக்காரு. அங்கே போனதும் கிருஷ்ணருக்கு ஒரே மகிழ்ச்சி, நண்பன் வந்துட்டான்னு கட்டி தழுவுறாரு. தழுவி வா உள்ளே போகலாம் அப்படின்னு அவருக்கு எல்லா உபசரிப்பையுமே கொடுக்குறாரு. உடனே கிருஷ்ணர் கேட்குறாரு, சுதாமா எனக்கு ஏதாச்சும் சாப்பிட கொண்டு வந்தியான்னு. இவருக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அவர் அவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு, நம்ம கொண்டு வந்த இந்த அவலை அவர் எப்படி சாப்பிடுவார், நம்ம ஒரு ஏழை அப்படின்னு நினைக்கும் போது அந்த கிருஷ்ணர் அதை தொட்டு பார்த்துட்டு எனக்காக என்னமோ கொண்டு வந்திருக்கியே, கோசலை கொடுத்து விட்டாளா எனக்காகன்னு அந்த அவலை வாங்கி சாப்பிட்டாரு. கிருஷ்ணர் அவலை வாங்கி சாப்பிட சாப்பிட சுதாமா வீட்டில் செல்வங்கள் பெருகி கொண்டே போச்சு. அவங்களோட கஷ்டங்கள் எல்லாமே தீந்துருச்சு. அதனால தான் நம்ம இந்த அவலை ஏழுமலையானுக்கு படைக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது.
நம்ம கடைசியாக மேலே வந்துட்டோம். மேலே வந்து எல்லாருமே ரொம்ப டயர்டாயிருப்பீங்க. பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருக்கும் ரைட் சைடில். நீங்கள் டீ காஃபி அப்படின்னு எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில் இருக்கும். அந்த விநாயகரை முதல்ல தரிசனம் பண்ணிடுங்க. விநாயகரை தரிசனம் பண்ணதுக்கப்புறமா நேராக போங்க. நேராக போனீங்க அப்படின்னா அங்கே தீர்த்த கிணறு இருக்கும். முடிக்காணிக்கை கொடுத்தவங்களும் அந்த தீர்த்த கிணறு தண்ணி எடுத்து நம்ம குளிச்சுக்கலாம். மற்ற பக்தர்கள் எல்லாருமே அந்த தீர்த்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து கைகால் மூஞ்சி வந்து அலம்பிக்கோங்க. அலம்பி முடிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற கடைகளில் மஞ்சள் தூள் பாக்கெட் வாங்கிக்கோங்க. பக்கத்துலேயே குட்டி குட்டி சுவாமி சன்னதிகள் இருக்கும். அந்த சுவாமி சன்னதிகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் அந்த மஞ்சள் தூளை போட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம கோவில் நோக்கி போகலாம். கடைசியாக நம்ம கோவில்கிட்டேயும் வந்தாச்சு. நாங்கள் 6:30 மணிக்கு ஏற ஸ்டார்ட் பண்ணோம். 7:30 மணிக்கு மேலேயே வந்துட்டோம். கோவில் பக்கத்தில் வந்தாச்சு. எவ்வளோ மக்கள் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். அங்கே தான் க்யூ நிற்க போகுது. இன்றைக்கி வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டாவது சனிக்கிழமை. அடுத்த 3 வாரங்களில் கூட்டம் வந்து அதிகரிக்க ரொம்பவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நேரமே நீங்கள் போய் சுவாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம சுவாமிக்கு பிரசாதத்தை தயார் பண்ணலாம். நிறைய தட்டங்கள் அங்கே இருக்கும். அந்த தட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் செதறும் இல்லையா, அந்த செதறி வந்து நிறைய இடத்துல இருக்கும். அதையும் எடுத்து வந்து வச்சுருங்க. எடுத்து வந்து வச்சதுக்கப்புறம் தளவாழை கொண்டு போகிறோம் இல்லையா, அந்த தளவாழை இலையை விரித்து விட்டு அது மேலே அவல் ஃபுல்லாத்தையும் போடுங்க. போட்டதுக்கப்புறமா தேங்காயை போய் உடச்சிட்டு வாங்க. உடச்சிட்டு வந்து அந்த தண்ணியை அப்படியே அந்த அவல் மேலே போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கொண்டு வந்த கரும்பு சர்க்கரையும் எடுத்து அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆயாச்சு. இதுதான் சாமிக்கு படைக்க போகிற பிரசாதம். இந்த பிரசாதத்துக்கு 2 பழம் வைங்க. நீங்கள் கொண்டு வந்திருப்பீங்களா ஊதுபத்தி, அந்த ஊதுபத்தியும் எடுத்து பழத்தை தொளிச்சு அதை வந்து குத்தி வச்சுருங்க. இப்போதைக்கு பருத்த வேண்டாம், நம்ம க்யூவில் போய் நிற்கோம் இல்லையா, அப்போ வந்து இந்த ஊதுபத்தியை பற்ற வச்சா போதும். இங்கே லேடிஸ் வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ணுவாங்களான்னு கேட்டால் இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு 4 பசங்க தான் வந்திருக்காங்க. அந்த பசங்களுமே இந்த பிரசாதத்தை ஆர்வமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரசாதத்தை ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் க்யூவில் நிற்க போகும்போது அந்த ஊதுபத்தியை மறக்காமல் பற்ற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படி வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா பக்கத்தில் போனதையும் டிக்கெட் கேட்பாங்க. நீங்கள் ஒரு தேங்காய் பழம் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு தட்டம் பிரசாதம்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் வாங்கிக்கலாம். உள்ளே நுழையும் போது 2 சைட்லேயுமே 2 சுவாமி இருக்கும். உங்களோட பிளேட்டில் இருக்கிற அவல் எடுத்து அந்தந்த சுவாமி மேலே கொஞ்சமாக வச்சுருங்க. உள்ளே போய் மூலவர் இருப்பாங்க, உற்சவர் இருப்பாங்க. இருட்டாக இருக்கும், கோவில் ரொம்ப சின்னதாக இருக்கும். நல்லா பார்த்து சுவாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. வெளியே வந்ததையும் நிறையா குட்டி குட்டி சன்னதிகள் இருக்கும். அந்த சன்னதிகள் மேலே எல்லாமே நம்ம கொண்டு போனால் இந்த சர்க்கரை அவல் இருக்கு இல்லையா, அந்த அவல் எடுத்து சுவாமிக்கு பிரசாதமாக படைக்கிறோம். அப்படியே படைச்சதுக்கு அப்புறமா இந்த சைடு வெளியே சுற்றி கோவிலை சுற்றி வரும்போது வேணுகோபால சுவாமிக்கு வந்து தனி சன்னதி இருக்கும் கிருஷ்ணருக்கு. அந்த கிருஷ்ணரையும் போய் வழிபடுங்க. வழிபட்டுட்டு இந்த சைடு வரும்போதே உங்களுக்கு நாமம் போடுவாங்க. பெருமாள் கோவில் போனாலே என்ன, நாமம் போட்டு விடுவாங்க. மறக்காமல் காணிக்கை கொடுத்து நாமம் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறமா கொடிமரத்துக்கிட்ட வாங்க. கொடிமரத்துக்கிட்ட வந்து அங்கே இருக்கிற சுவாமிகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த பிரசாதத்தை நீங்கள் திரும்பவும் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா கீழே அந்த சுவாமி கிட்ட விழுந்து கும்பிட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த காரியங்கள் எல்லாத்தையுமே நினச்சிக்கோங்க. அங்கே கிருஷ்ணர் அவல் சாப்பிட சாப்பிட கோசலை வீட்டில் எப்படி தங்கம் பொங்குச்சோ அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டிய வரங்கள் எல்லாத்தையுமே ஏழுமலையான் நமக்காக கண்டிப்பாக கொடுப்பாரு. இன்னொரு பொருள் சொல்ல மறந்துட்டேன். அரிசியும் பருப்பும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து அந்த சுவாமிக்காக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது சுவாமிக்காக சமையல் செஞ்சு அதையும் சுவாமிக்கே படைச்சிருவாங்க. சுவாமி தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. சுவாமிக்கு படைச்சது போக மிச்சம் நம்ம கிட்ட அந்த அவல் இருக்கும். ஒரு இடத்துல வந்து உட்காந்து அந்த அவலை திருப்தியாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மெதுவாக கீழே இறங்க. கீழே போகும்போது நெல்லிக்காய், கடுக்காய் அந்த மாதிரி நிறையா மலைவாழ் மக்கள் பொருள்கள் கொண்டு வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட வாங்கி அவங்களுக்கும் ஒரு நல்லது செய்வோமே அப்படின்னு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கற்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ஒரு கல் மேலே ஒரு கல் அடுக்கி வச்சீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சிட்டு அடுத்த வருஷத்துக்குள்ளே அந்த விஷயம் நடந்துடும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்த வருஷம் வந்து ஏதோ ஒரு கல்லை நீங்கள் கலைச்சிடலாம் அப்படிங்கிறத அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே நம்புகிறாங்க. வாங்கி முடிச்சுட்டு நீங்கள் அடிவாரத்தில் வந்துட்டீங்க அப்படின்னா ஏறுறதை விட இறங்குறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அடிவாரத்தில் நீங்கள் வந்தீங்கனாலே உங்களுக்கு அன்னதானம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கும். அன்னதானம் எவ்வளோ நேரம் நடக்கும்னு தெரியல. 11 o'clock நாங்கள் கீழே வந்துட்டோம். எங்களுக்கு அன்னதான சாப்பாடு கிடைச்சது. புளி சாதமும் தயிர் சாதமும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அங்கேயும் குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். ஒருவேளை இந்த அன்னதானமும் கிடைக்கலனா ரொம்பவே கஷ்டமாயிரும். அதனால் வீட்டிலேருந்து கொஞ்சமாக ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் மாதிரி கண்டிப்பாக கொண்டு போய்க்கோங்க. ஏன்னா உடுமலை வந்து தான் அடுத்தது உங்களுக்கு சாப்பாடு. இப்போது நமக்கு பஸ்ஸு ரெடியாக இருக்குது. நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். திரும்ப பஸ் ஏறி ஊருக்கு வந்துட்டோம். இதுதாங்க ஏழுமலையான் கோவில். இந்த கோவிலை தரிசனம் பண்ணுறோன்னா அந்த 5 சனிக்கிழமை மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். ஆவணி மாதம் கடைசி சனிக்கிழமை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி புரட்டாசியில் முதல் சனிக்கிழமை முடிஞ்சுது. இன்னும் மூணே மூணு சனிக்கிழமை தான் இருக்குது. இப்போ மிஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த வருஷத்து வரைக்கும் வெயிட் பண்ணணும். கண்டிப்பாக இந்த கோவிலை போய் நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையுமே சுவாமிக்காக கொண்டு போய் படைச்சு அவரோட அருளை நீங்கள் பெறணும். இந்த மாதிரி vlogs உங்களுக்கு வேணும், பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.